13 நாட்கள் இந்த விவகாரத்தை கிடப்பில் போட்டதே முதல் தவறு. சென்னையில் இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரம் எப்படி வெடித்தது, எப்படி வெடிக்கப் போகிறது, அது எப்படி நிலை கொண்டு புயலாக மாறப்போகிறது, எல்லா விஷயமும் உளவுத்துறை மூலமாக உங்களுக்கு போய் ரீச் ஆகிருக்கும். என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க போராட்ட களத்தில் உட்காருவதற்கு முன்பாகவே அதை தடுத்திருக்கணும். ஒன்று, சரி உக்காந்துட்டாங்க, சரி நீங்கள் 2 மண்டலம், ராயபுரம் மண்டலம், திருவிக்கா நகர் மண்டலம், இந்த 2 மண்டலம் தான் ஒப்பந்த தொழிலாளர்கள், இவங்களை தனியார் கையில் கொடுக்க போகிறீங்க. மற்ற 8 மண்டலமும் ஆல்ரெடி தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. ஆனால் இந்த 2 மண்டலம் இந்த தேர்தல் வருகிற 10 மாதத்தில் நீங்கள் தனியார்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்னுடைய கேள்வி. சரி, இப்போ போராட்டத்தில் உட்காந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் ஒப்பந்த தொழிலாளர் இருக்கும்போது 22,000 ரூபாய், 21,800 ரூபாய். ஆனால் தனியார்கிட்ட கொடுக்கும்போது 16,950 ரூபாய். யாராவது சம்பள குறைப்பை ஏற்பார்களா? அதுவும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையாள வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு சுத்தமாக தெரியல. 13 நாட்களும் அரசாங்கம் தூங்கி வழிந்ததுதான் மிச்சம். இன்னும் சொல்ல போனால் 2 நாட்களுக்கு முன்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார், கூலி படம் பார்த்தேன், சிறப்பாக இருக்கிறது. அந்த கூலி படத்திற்கு 3 மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கல்ல, அந்த நேரத்தில் சென்னை கார்ப்பரேஷனுக்கு வந்து அந்த போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்கள் பக்கத்தில் உட்காந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு?